ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 54. யதா ஆச்சாரிய பிராவ்ருத்தோ கிருஹமேதீய கர்மசு வியஸ்யைர்பாலகைश्च தத்ர ச அபஹுத கிருதக்ஷணை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா எப்போது, ஆச்சாரிய ஆசிரியர்கள், பிராவிருத்த ஈடுபட்டனரோ, கிருஹமேதிய குடும்ப வாழ்வில், கர்மசு கடமைகளில், வயஸ்யை அவருக்கு சம வயதுடைய நண்பர்களால், பாலகை சிறுவர்களான, தத்ர அங்கு, ச அவர், பிரகலாதர், அபாகுத அழைக்கப்பட்டார், கிருதக்ஷணை அவகாசம் பெற்ற. டிரான்ஸ்லேஷன். ஆசிரியர்கள் குடும்ப விவகாரங்களை கவனிப்பதற்காக வீட்டிற்கு போயிருந்த போது விளையாட அவகாசம் பெற்ற பிரகலாத மகாராஜனுக்கு சம வயதுடைய மாணவர்கள் அவரை விளையாட அழைத்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிற்றுண்டி வேளைகளில் தங்களுடைய குருமார்கள் வகுப்பறையில் இருந்து இல்லத்திற்கு சென்றிருந்த சமயத்தில் அந்த மாணவர்கள் பிரகலாத மகாராஜனை தங்களுடன் விளையாட அழைத்தார்கள். ஆனால் பின்வரும் ஸ்லோகங்களில் தெளிவுபடுத்தப்படுவது போல பிரகலாத மகாராஜா விளையாட்டில் அவ்வளவாக ஆர்வம் கொண்டிருக்கவில்லை. மாறாக அவர் ஒவ்வொரு நொடியையும் கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்காகவே உபயோகிக்க விரும்பினார். எனவே கிருதக்ஷணைக என்ற சொல்லால் இந்த ஸ்லோகத்தில் சுட்டிக்காட்டப்படுவது போல கிருஷ்ண உணர்வு பற்றி பிரச்சாரம் செய்வதற்கு சரியான வாய்ப்பு கிட்டிய போது அந்த சமயத்தை பிரகலாதர் பின்வருமாறு உபயோகித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 54 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரி போல்.